வார ராசி பலன்கள் பரிகாரங்கள் பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபது முதல் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்து இருபது வரை வணக்கம் நேயர்களே இந்த வாரம் உங்கள் ராசிக்குரிய பலன்கள் மற்றும் பரிகாரங்களை தற்பொழுது காண இருக்கின்றோம் வாருங்கள் நிகழ்ச்சிக்கு செல்வோம் மேஷராசி அஸ்வினி பரணி கிருத்திகை முதல் பாதம் மேஷராசி நேயர்களே உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு நான்கு ஐந்து ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான வாரம் வீடு வண்டி வாகன யோகம் உண்டாகும் பணப்பற்றாக்குறை தீரும் பொருளாதார வளர்ச்சி உண்டாகும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் சிலருக்கு தாய்வழி சொந்தங்களின் உதவிகள் கிடைக்கும் மனக்குழப்பங்கள் தீரும் கடன் தொல்லைகள் விலகும் புதிய முயற்சிகள் கைகூடும் குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் நீண்ட நாள் நினைத்த காரியம் ஒன்று சுபமாக முடியும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் திருமண தடை நீங்கும் வெளியூர் பயணம் வெற்றியாகும் வார இறுதியில் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம் சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும் பரிகாரங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை புதன் நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் விஸ்வாமித்ர பிரம்ம ரிஷியே நமக ரிஷபராசி கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோகிணி மிருகசீரிஷம் ரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் ரிஷபராசி நேயர்களை உங்கள் ராசி அதிபதி சுக்ரன் இந்த வாரம் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்று நான்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரம் எதிர்பாராத திடீர் விசேஷங்கள் வீட்டில் மனமகிழ்ச்சியை தரும் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் கூட்டுத் தொழிலில் நல்ல லாபம் வரும் குழந்தைகளால் பெருமையடையக்கூடிய நல்ல வாரம் பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீர்கள் தடைகள் விலகும் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும் நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் சிலருக்கு புது வேலைவாய்ப்பு உண்டாகும் சுபகாரியங்கள் கைகூடும் குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் நீண்ட நாள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் மொத்தத்தில் நன்மைகள் அதிகளவில் நடக்கக்கூடிய நல்ல வாரம் பரிகாரங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை திங்கள் நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் பதவதின்யை நமக்கு 打开。<noise> மிதுன ராசி மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் மிதுன ராசி நேயர்களே உங்கள் ராசி அதிபதி புதன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டு மூன்று நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இது உங்களுக்கு அற்புதமான வாரம் வருமானம் கூடும் கடன் பிரச்சனை தீரும் சிலருக்கு பதவி உயர்வுடன் வேலை மாற்றமும் உண்டாகும் பழைய பாக்கிகள் வசூலாகும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும் குடும்ப ஒற்று சந்தோஷத்தை தரும் எதிர்பார்த்த கடன் உதவி தக்க சமயத்தில் வந்து சேரும் தொழிலில் நல்ல லாபம் வரும் குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் கூட்டுத் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் வீடு வண்டி வாகன யோகம் உண்டாகும் மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான வாரம் பரிகாரங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிசமான நிறம் பச்சை உங்களுக்கு அதிசமான கிழமை செவ்வாய் நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஆம் கணபதியே நமக கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயில்யம் கடகராசி நேயர்களை இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசி மற்றும் இரண்டு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இது உங்களுக்கு நல்ல வாரம் மனம் உற்சாகமாக இருக்கும் புது வீட்டிற்கு குடி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சினைகள் அனைத்தும் நீங்கும் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் மனம் சந்தோஷமாக இருக்கும் நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய நல்ல வாரம் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும் எதிலும் வெற்றி உண்டாகும் திருமணம் நிச்சயமாகும் வாரம் முழுவதும் ஏதோ ஒரு வகையில் தேவைக்கு உண்டான பணவரவு அதிகமாகவே வரும் உங்கள் கை கைகூடக்கூடிய நல்ல வாரம் பரிகாரங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிசமான நிறம் நீளம் உங்களுக்கு அதிசமான கிழமை வெள்ளி இணைந்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் அகத்தி சாய நமக சிம்மராசி மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் சிம்மராசி நேயர்களே உங்கள் ராசி அதிபதி சூரியன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் ராசி மற்றும் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இது உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைந்த வாரம் வார தொடக்கத்தில் ஒரு சில செலவுகள் ஏற்பட்ட போதும் வார முடிவில் எதிர்பாராத தனவரவு மன மகிழ்ச்சியை தரும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் மனக்குழப்பங்கள் தீரும் சிலருக்கு புதிய வேலைவாய்ப்புகள் ஏற்படும் செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும் காரிய தடைகள் ஏற்பட்டு விலகும் திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடி வரும் அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகமாகும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் அடகு வைத்த தங்க நகையை மீட்பீர்கள் நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டாகும் முக்கியமாக வார இறுதியில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும் அதனால் மன மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள் பரிகாரங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிசமான நிறம் மஞ்சள் உங்களுக்கு அதிசமான கிழமை ஞாயிறு நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் போக தேவாய நமக கன்னிராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் கன்னிராசி நேயர்களை உங்கள் ராசி அதிபதி புதன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினொன்று பன்னிரண்டாம் இடம் மற்றும் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான வாரம் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் நண்பர்கள் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் தந்தை பலி சொத்து கைக்கு வரும் வாரம் மத்தியில் சிலருக்கு சுபவிரயங்கள் உண்டாகலாம் திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் சகல பாக்கியங்களும் உண்டாகும் தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும் பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வீர்கள் குலதெய்வ வழிபாடு அனுகூலத்தை தரும் முன்னோர்களின் ஆசிர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் வார இறுதியில் உத்தியோகத்தில் சம்பள உயர்வு பதவி உயர்வு இடமாற்றம் சிலருக்கு ஏற்படும் பரிகாரங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை திங்கள் நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் பதஞ்சலி தேவாய நமக துலாம் ராசி சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் துலாம் ராசி நேயர்களே உங்கள் ராசி அதிபதி சுக்ரன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் அற்புதமான வாரம் வாரத் தொடக்கத்தில் எதிர்பாராத திடீர் பணவரவு உண்டாகும் செய்தொழிலில் நல்ல லாபம் வரும் புதிய வாய்ப்புகள் உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் அலுவலகத்தில் உங்கள் மரியாதை கூடும் நண்பர்கள் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் தந்தை தந்தைவழி சொந்தங்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் உத்தியோகத்தில் சம்பள உயர்வு பதவி உயர்வுடன் பணியிட மாற்றமும் சிலருக்கு ஏற்படும் திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகொடும் சகல பாக்கியங்களும் உண்டாகும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் வார இறுதியில் சுப விரயங்கள் உண்டாகும் வெளியூர் பயணம் வெற்றியாகும் பரிகாரங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை புதன் நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் திருமூல தேவாய நமக ராசி விஷாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை விருச்சிகராசி நேயர்களே உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து பதினொன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் நல்ல வாரம் மனம் உற்சாகமாக இருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும் கடன் பிரச்சினை தீரும் வேலையில்லாதவருக்கு நல்ல வேலை கிடைக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை முடியும் தந்தை வழி உறவுகள் மூலம் அனுகூலம் உண்டாகும் சகல பாக்கியங்களும் உண்டாகும் திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு கிடைக்கும் கூட்டுத் தொழிலில் நல்ல லாபங்கள் வரக்கூடிய நல்ல வாரம் சம்பள உயர்வு பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் சிதர்கள் வழிபாடு வாழ்வில் உற்சாகத்தை தரும் மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான வாரமாக இருக்கும் பரிகாரங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிசமான நிறம் பச்சை உங்களுக்கு அதிசமான கிழமை ஞாயிறு நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகாலக்ஷ்மியை நமக தனுஷ் ராசி மூலம் பூராடம் உத்ராடம் முதல் பாதம் தனுசு ராசி நேயர்களே உங்கள் ராசி அதிபதி குரு இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பது பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய வாரம் வாரத் தொடக்கத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனம் தேவை எதை பேசினாலும் கவனமாக பேச வேண்டும் முக்கியமாக சந்திராஷ்டம நாட்களில் கோபப்படக்கூடாது கூட்டுத் தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வார இறுதியில் அதிகளவு அளவு நன்மைகள் உண்டாகும் தந்தை உறவு வழியில் அனுகூலம் உண்டாகும் தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும் புதிய முயற்சிகள் கைகூடும் நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வெள்ளி நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் காளியே நமக மகர ராசி உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் மகர ராசி நேயர்களே உங்கள் ராசி அதிபதி சனி இந்த வாரம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் வாரத் வாரத்தொடக்கத்தில் வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும் வார மத்தியில் சந்திராஷ்டமம் வருவதால் வேலையில் அலைச்சல் உண்டாகலாம் அலுவலகத்தில் பணிச்சுமை சற்று அதிகமாகும் வீடு வண்டி சம்பந்தமான விரைய செலவுகள் சிலருக்கு வரலாம் வார இறுதியில் அற்புதமான பலன்கள் உண்டாகும் எதிர்பாராத தனவரவு ஏற்படும் கடன் பிரச்சினை தீரும் அரசாங்க அனுகூலம் உண்டாகும் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான வாரம் எதிலும் வெற்றி உண்டாகும் பரிகாரங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை திங்கள் நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ரகண கும்பராசி அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கும்பராசி நேயர்களே உங்கள் ராசி அதிபதி சனி இந்த வாரம் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறு ஏழு எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் உங்களுக்கு சற்று சவாலான வாரம் வார தொடக்கத்தில் தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டாம் வாரம் மத்தியில் சுபகாரியங்கள் நடைபெறும் சிலருக்கு திருமணம் நிச்சயமாகும் வேலையில்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும் குறிப்பாக கூட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும் மனமகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் வார இறுதியில் சந்திராஷ்டமம் வருவதால் திட்டமிட்டு காரியங்களை செய்வது வெற்றியை தரும் சந்திராஷ்டம நாட்களில் சிலருக்கு காரிய தடைகள் ஏற்பட்டு விலகும் அலுவலகத்தில் வீண் பாதங்களை தவிர்க்க வேண்டும் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது பரிகாரங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வியாழன் நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ரம் அக்னியே நமக மீனராசி புரட்டாதி நான்காம் பாதம் புத்திரட்டாதி ரேவதி மீனராசி நேயர்களே உங்கள் ராசி அதிபதி குரு இந்த வாரம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இது உங்களுக்கு நல்ல வாரம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள் எதிர்பார்த்த வேலை மாற்றம் சிலருக்கு அமையும் திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி வரும் வார இறுதியில் தொழிலில் மாற்றம் செய்வீர்கள் சிலருக்கு பணியிட மாற்றம் ஏற்படும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் வீடு கட்டும் யோகம் உண்டாகும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் மனம் சந்தோஷமாக இருக்கும் அரசாங்க அனுகூலம் உண்டாகும் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல விஷயம் ஒன்று நல்ல படியாக முடியும் பரிகாரங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை சனிக்கிழமை நினைத்து காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஆஞ்சநேய நமக நேயர்களே மீண்டும் அடுத்த வாரம் இந்த வாரம் ராசி பலன்கள் பரிகாரங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம் வரும்பாலும் இனிதே அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்